குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு 9 சமாதி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 625. மனம் அடங்கியவர் பெறுவது. ஒரு அறியும் பரிசு ஒன்று உண்டு, வானோர் கருவறை பற்றி கடைந்து அமுது உண்டார், அருவரை ஏறி அமுது உண்ணமாட்டார், திருவரையா மனம் தீர்ந்து அற்றவாறே. ஒரு அப்படின்னா ஆவியின் சொரூபம், பரிசு அப்படின்னா தன்மை, கருவறை பற்றி அப்படின்னா கரு உண்டாகும் இடத்தை பற்றி அப்படின்னு அர்த்தம், அமுது உண்டார் அப்படின்னா இன்பத்தை அடைந்தனர். என் ஆன்ம வடிவத்தை அறிந்து கொள்ளும் சிறப்பான ஒரு முறை உண்டு, அதன் பயன் சொல்கிறேன் கேட்பீர்களாக. தேவர்கள் கடலை கடந்து அமிழ்தம் உண்டார்கள், அதனால் சிரசின் உச்சியிலே போய் அமுதபானம் செய்யாதவர் ஆகினார்கள். எனவே மனம் அடங்க தலையின் மேலிடத்தில் பொருந்துவதே சுரூபத்தை அறிவது ஆகும். பாடல் 626. சமாதி நிலையில் சிவனுடன் கூடியிருத்தல். நம்பனை ஆதியை நான்மறை ஓதியை செம்பொன்னின் உள்ளே திகழ்கின்ற சோதியை அன்பினை ஆக்கி அருத்தி ஒடுக்கி போய் கொம்பு ஏறி கும்பிட்டு கூட்டம் இட்டாரே. கொம்பு ஏறி அப்படின்னா நடுநாடி வழியேறி சகஸ்ர தலத்தில் இருந்து, கூட்டம் இட்டார் அப்படின்னா கலந்திருந்தார், அருத்தி அப்படின்னா ஆசை, நம்பிக்கைக்கு உரியவனும் முதல் பொருளாக விளங்குபவனும் நான்கு வேதங்களை ஓதியவனும் செம்பொன்னின் விளங்கும் சோதியை போன்றவனும் ஆன சிவபெருமானின் அன்பு மிக கொண்டு ஆசையை அடக்கி போய் சகஸ்ர தலத்தில் நின்று பயிற்சியாளர் நிட்டையில் இருந்தார். பாடல் 627. குண்டலினி சக்தியே வெவ்வேறு கோலமுடன் விளங்கும். மூலத்து மேலது முச்சதுரத்தது கால் அத்திசையில் கலக்கின்ற சந்தினில் மேலே பிறையினில் நெற்றி நேர்கின்ற கோலத்தின் கோலங்கள் வெவ்வேறு கொண்டதே. கால் அப்படின்னா அபானன் என்ற வாயு, அத்து அப்படின்னா செயல் கெட்டு, அந்த வாயு செயல் கெட்டதே அல்லாது குண்டலினியோடு மேல் எழும்பி உயிருடன் பொருந்தி மூக்கு துளை வழியாக புகுந்து பிரம்மரந்திரத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு அர்த்தம். மேலே பிறை அப்படின்னா அர்த்த சந்திரன். குண்டலினி நான்கு இதழ்களுடன் கூடிய மூலாதாரத்தில் உள்ள முக்கோண வடிவு கொண்டது. அது அபானன் சக்தி கெட்டு மூச்சுடன் சேரும் இடத்தில் பெருமை மிக்க அர்த்த சந்திரனில் நெற்றியின் நடுவே உள்ள வடிவில் அர்த்த சந்திரன் முதல் உண்மணி ஈராக உள்ள கலைகளாய் விளங்கும். பாடல் 628. திங்கள் மண்டலத்தில் சிவமாய் இருக்கலாம், கற்பனை அற்ற கனல் வழியே சென்று சிற்பனை எல்லாம் சிருட்டித்த பேரொளி பொற்பினை நாடி புனர்மதியோடு உற்று தற்பரமாக தகும் தன் சமாதியே. கற்பனை அற்று அப்படின்னா வீணான எண்ணங்களை விட்டு, கனல் வழி அப்படின்னா மூலாதார அக்னியோடு, சிற்பனை எல்லாம் அப்படின்னா சிற்பத்திறம் உடைய இந்த உலகங்களை எல்லாம் அப்படின்னும், பொற்பினை அப்படின்னா அழகனை அப்படின்னும் அர்த்தம். ஒருவர் கற்பனைகளை விட்டு மூலக்கனலுடன் மேலே போய் சிற்பத்திறம் உடைய இந்த புவனங்களையெல்லாம் படைத்து கொடுத்த பேரொளி அழகனான சிவத்தை தேடி மதிமண்டலத்துடன் பொருந்தி தான் என்றும் சிவன் என்றும் பேதமாகாதது சாந்தம் பொருந்திய சமாதி ஆகும். பாடல் 629. நடுவு நிலைமை தானே வந்து சேரும். தலைப்பட்டு இருந்திட தத்துவம் கூடும், வலைப்பட்டு இருந்திடும் மாது நல்லாலும், புலைப்பட்டு இருந்திடும் கோபம் அகலும், துளைப்பட்டு இருந்திடும் தூங்க வல்லார்க்கே. தலைப்படுதல் அப்படின்னா கூடல், வலைப்படுதல் அப்படின்னா பிணைத்தல், குலைப்பட்டு இருந்திடும் கோபம் அப்படின்னா கொத்தான சினம், துளைப்பட்டு இருத்தல் அப்படின்னா துலா கோல் போல் நடுவு நிலைமை கூடுதல், தூங்க வல்லார் அப்படின்னா சமாதி கூடியவர். மேலே சொன்னபடி வாழ்க்கையை மாற்றியவரிடம் ஆன்மா நன்கு விளங்கும். ஆன்மா சிவத்தை சார்ந்து இருப்பதால் திருவருள் சக்தியால் அங்கு கூடியிருக்கும் காம குரோதங்கள் முதலியவை அகன்று போய்விடும். சமாதியில் சேர்ந்தவர்களுக்கு நடுவு நிலையானது தானே வந்து சேரும். பாடல் 630. சமாதியின் சீவனின் நிலைமை. சோதி தனிச்சுடராய் நின்ற தேவனும் ஆதியும் உள் நின்ற சீவனும் ஆகுமால் ஆதி பிரம்மன் பெருங்கடல் வண்ணனும் ஆதி அடிபணிந்து அன்பு உருவாரே. ஆதி அப்படின்னா சக்தி, தேவன் அப்படின்னா சிவன், பெருங்கடல் வண்ணன் அப்படின்னா பெரிய கடல் போன்ற நீல நிறத்தை உடைய திருமால், அன்புருவார் அப்படின்னா அன்பு காட்டுபவர் அப்படின்னு அர்த்தம். ஒளியுடனே ஒப்பில்லாத சுடராய் நின்ற சிவமும் சக்தியும் உள்ளே விளங்கும் மலம் அற்ற ஆன்மாவும் சமாதியில் ஒன்றே. படைப்புக்கு முதல்வனான நான்முகனும் நீலமேனியுடைய திருமாலும் ஆதியான சிவத்திடம் அடிபணிந்து அவனிடம் என்றும் நீங்கா அன்பை காட்டுவர். பாடல் 631. தான் எனவும் சிவம் எனவும் வேறுபாடாக எண்ணாதவர்க்கு சமாதி தேவையற்றது. சமாதி செய்வார்க்கு தகும் பல யோகம் சமாதிகள் வேண்டாம் இறையுடன் ஏகில் சமாதிதான் இல்லை தான் அவன் ஆகில் சமாதியில் எட்டெட்டு சித்தியும் எய்துமே.
தகும் பல யோகம் அப்படின்னா பல யோக பயன்கள் உண்டாக பெறும். சமாதி அப்படின்னா நிட்டை. இறையுடன் ஏகின் அப்படின்னா இறைவனுடன் ஒன்றி இருப்பின். எட்டெட்டு சித்தி அப்படின்னா 64 கலை ஞானங்கள். அதாவது சமாதியில் இருப்பவர்களுக்கு பல யோகங்கள் கைகூடும். எப்போதும் இறைவனிடம் கூடி இருக்கின்ற சமாதிகள் வேண்டியது இல்லை. ஆன்மாவாகிய தான் சிவமே ஆதலால் சமாதி வேண்டியது இல்லை. சமாதியினால் 64 கலைகளும் வந்து சேர பெறுவார்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பிரிவு 10 அட்டாங்க யோக பேறு என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.